முடி முக்கியம் இல்லைன்னு நீங்க சொல்ல வந்திருக்கீங்களா? ஏன் முடி முக்கியம் இல்லைன்னு சொல்ல வரீங்க சொல்லுங்க.
முடி இருந்துட்டா ஹெல்த்திங்கிறதே மித்து தான். முடி எவ்வளவோ முடி வச்சிருப்பாங்க. இப்போ நான் ஃபிசியோதெரபிஸ்ட், என்கிட்ட சர்வைக்கல் பெயினுக்கு வருவாங்க, டிஸ்க் பல்ஜுக்கு வருவாங்க. நல்ல hair இருக்கிற நிறைய பேர் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கெல்லாம் போயிருந்துருக்குறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். வெறும் hair மட்டும் அவங்களோட ஹெல்த்தோட இம்ப்ரெஷனாக வச்சுக்க முடியாது. யாருக்கு வேணாலும் முடி இருக்கலாம், அப்புறமேல் இல்லாமலும் போகலாம் இல்லைங்க. அப்போ நம்ம ஜெனரேஷனை வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஒரு மித்தா முடி இருந்தால் தான் ஹெல்த்தி, முடி இருந்தால் தான் அழகு, அந்த மாதிரி வைக்கிறதுனால மக்கள் அந்த கல்ச்சருக்கு ஈடு கொடுக்கறதுக்காக டை அடிக்கிறது, hairtransplant பண்ணுறது, இதுல எல்லாம் ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட் இருக்குங்க. அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்காக கெமிக்கலை நோக்கியெல்லாம் போகிறப்போ நிறையா மைக்ரைன், சர்வைக்கோஜெனிக் பெயின் இந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிக்குது. இதில் வந்து எல்லாத்தையுமே நார்மல் ஆக்கணும். முடி அழகு மாதிரி மொட்டையும் அழகுங்கிற ஒரு நார்மல் கேரக்டர் வரணும். மொட்டை அழகு, லைட்டாக சொட்டை இருந்தால், சிலருக்கு சொட்டை இருந்தாலாம் அழகாக இருக்குது.
எப்படி இருக்கணும் அப்படி ஏத்துக்கங்க, அதான் அழகுன்னு பாத்துக்கங்கன்னு சொல்ல வரீங்க.
ம் முடி இருந்துட்டு ஒருத்தவங்க அரகண்டாக பிஹேவ் பண்ணால் என்ன எப்படி இருக்கும்? ஸோ கேரக்டர் மேட்டர்ஸ், அவங்களோட பொறுமை, அன்பாக இருக்காங்களா, எல்லாமே மேட்டர்ஸ். எனக்கே ஓவராக ஒயிட் ஹேரோ இல்லை ஓவராக சொட்டையோ இல்லை, ரொம்ப லிட்டில் தான். ஆனால் ஷேவ்டு ஹெட் தான் நல்ல நல்லா இருக்கும், ஸ்டைலாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் டெய்லி ஷேவ் பண்ணிக்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.